Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பாகிஸ்தான் தொடர்ந்து எல்லை மீறி இந்தியாவை தாக்கிக்கிட்டே இருக்கு. அதற்கு இந்திய ராணுவம் கடுமையான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது ட்ரோன்கள் இதுவரை சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதே போல போர் விமானங்கள், ஜெட்டுகள், ஜெட்டு எல்லாமே சுட்டு தள்ளப்பட்டிருக்கு. ஏற்கனவே இரண்டு விமானிகள் பிடிபட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது சம்பந்தமான அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நேத்து பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இருளில் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பிளாக் அவுட், அதாவது இருட்டடிப்பு பண்ணியிருக்காங்க. ஏன் அது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஒரு இடத்த குறி வச்சு தாக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்த அவங்களுக்கு அடையாளம் தெரியாம வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமா இருட்டடிப்பு பண்ணியிருக்காங்க நம்மளுடைய வட மாநிலங்களை. ஸோ பாகிஸ்தான் அவங்களுடைய தாக்குதலை நடத்தினாலுமே அது அந்த அளவுக்கு சீரிய முறையில வரல. அதுக்கு நம்முடைய இந்திய ராணுவம் சரியான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கவாஜா ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அந்த ஆங்கர் கேட்கிறாங்க அவர்கிட்ட, அதாவது நீங்க வந்து இந்தியா வந்து உங்க மேல தாக்குதல் நடத்துறாங்க, லாகூர்ல ஆல்ரெடி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, நீங்க அதுக்கு எந்த மாதிரியான பதிலடி கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஐம்பது ராணுவ வீரர்களை ஆல்ரெடி கொன்னுட்டோம். அதே போல Line of Control அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எல்ஓசி, அந்த எல்ஓசியை எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த ஆங்கர் கேட்கிறாங்க, நீங்க எல்ஓசியை உங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டேன்னு சொல்றீங்க, ஆனாலுமே அங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்திய ராணுவம் தானே சூழ்ந்து இருக்காங்க, நீங்க உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்கறதுக்கு பாகிஸ்தான் அமைச்சராக இருக்கக்கூடிய கவாஜா பதில் சொல்றாரு, நீங்க வேணா உங்களுடைய ஊடகத்துல இருந்து ஒருத்தர் எங்களுக்கு அனுப்புங்க, நான் வந்து அவங்கள போய் காட்டுறேன், எல்ஓசி எங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அப்படிங்கிறத நான் அவருக்கு நிரூபிக்கிறேன், இப்படி நீங்க எப்படி எங்களை கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் கூட சண்டைக்கு போற மாதிரி அவர் பேசுறாரு. அதாவது அந்த ஆங்கர் என்ன கேட்கறாங்க, எல்ஓசியை நீங்க கடந்துட்டோம் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கறாங்க. உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னா நீங்க தான் சமர்ப்பிக்கணும், ஏன்னா நீங்க தான் அந்த நாட்டினுடைய அமைச்சர். அதை விட்டுப்பட்டு அந்த ஆங்கரை கூப்பிட்டு வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் அங்க பார்ப்போம், அதுதான் ஆதாரம் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. இதே கவாஜா அவர்கள் தான் ஏற்கனவே நாங்க வந்து இந்தியாவினுடைய ஜெட்டுகளை சுட்டு தள்ளிட்டோம், ரஃபேல் விமானங்களை சுட்டு தள்ளிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதற்கு ஆதாரம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டபோது சோசியல் மீடியால நிறைய ஷேர் ஆகுது, அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அவர் அப்படி சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சோசியல் மீடியால பாகிஸ்தான் பல பொய்யான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம், அதாவது போன வருடம் பிப்ரவரி மாதத்துல பாகிஸ்தான்ல ட்விட்டர் வந்து முடக்கப்பட்டது. எக்ஸ் தளம் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ் தளம் இனி பாகிஸ்தான்ல பயன்படுத்தப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அப்ப வந்து அங்க ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன்ல இம்ரான்கான் ஆதரவாளர்கள் அவங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை போற்றக்கூடாது, அவங்கள ஒடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க. ஸோ அதனால எக்ஸ் தளம் முடக்கப்பட்டது. எக்ஸுக்கு வந்து அங்க பேன் இருந்தது. ஸோ அந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருந்தது. அதையும் மீறி பயன்படுத்தினவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விபிஎன் போட்டு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா இப்போ அந்த தடை நீக்கப்பட்டுருச்சா என்னன்னு தெரியல. நிறைய பேர் விபிஎன் இல்லாமலே எக்ஸ் தளத்தை பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புறது. இந்த போரில், அதாவது இது போரே கிடையாது, அவங்க தாக்குனாங்க, அவங்க தேவையில்லாம நம்மகிட்ட வம்பிழுத்தாங்க, நம்ம பதிலடி கொடுத்துருக்கோம். இதுல பாகிஸ்தான் ஜெயிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, நிறைய பொய்யான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில செய்திகள் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன செய்திகள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதலாவதா வந்து இந்த ட்வீட்டை நீங்க எல்லாருமே பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து எக்ஸ் தளத்துல ரொம்பவே சர்க்குலேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Indian S four hundred air defence system site Adampur hit by unknown missiles and drones அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது என்னமோ இப்ப இந்தியாவுல நடந்த மாதிரி அவங்க ஒரு தகவலை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து முழுக்க முழுக்க பொய். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாஸ்கோல நடந்தது. அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை இந்தியாவில் நடந்தது போல இவங்க வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது கூட பரவாயில்ல, இன்னொரு வீடியோ ரொம்பவே வைரலா பரவிக்கிட்டு இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது ஒரு நிறைய போர் வீரர்கள் படுத்து கிடக்கிற மாதிரியும் அவங்க வந்து இந்திய ராணுவ வீரர்கள், நாங்க பாருங்க அவங்கள கொன்னுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவை அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க பச்சை பொய். அவங்க இந்திய ராணுவ வீரர்கள்லாம் கிடையாது, இந்தியாவுக்குள்ள அத்துமீறி நுழைந்த பயங்கரவாதிகள். அவங்கள நம்ம எலிமினேட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுடைய டெட் பாடிகளை இந்திய ராணுவ வீரர்களோட டெட் பாடி அப்படின்னு சொல்லிட்டு திரித்து இந்த பாகிஸ்தானை சேர்ந்த நபர்களும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்களும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, மூன்றாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, Pak army successfully intercepted and U A V அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டும் பரவிக்கிட்டு இருக்கு. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா தவறான செய்தி தான். இதுவுமே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் போரின் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இன்னொரு தகவலும் பரப்பப்படுது, அமிர்தசரஸ்ல நாங்க குண்டு போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அவங்க வந்து பெருமிதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அமிர்தசரஸ்ல நேத்தே நம்ம வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்கோம், அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது எவ்வளவு அழகா இருந்தது, எப்பவும் போலதான் அது காட்சி அளித்துக்கிட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஒரு மிகப்பெரிய குண்டை கொண்டு போய் அமிர்தசரஸ்ல போட்டுட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு பொய்யான ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவுமே எங்க எப்போ எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிய வந்துருது. சிலியில நடந்த காட்டுத்தீ சம்பந்தப்பட்ட அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு என்னவோ இந்தியாவுல நாங்க கொண்டு போய் பாம்பை போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பெருமை பீத்திக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தானு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய வீரர்கள் சமாதான கொடியை காட்டுறாங்களாம் பாகிஸ்தானை நோக்கி. இந்த வீடியோ எப்ப எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் நடந்தது இல்லையா, அந்த சமயத்துல எடுக்கப்பட்ட வீடியோ. இதை இந்த வெள்ளக்கொடி காட்டுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ வீரர்கள். அவங்க தான் இந்த வெள்ளக்கொடியை காட்டி சமாதானம் பேசியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டு இதை இந்திய ராணுவ வீரர்கள் வெள்ளக்கொடி காட்டுறாங்கன்னு வேற பாகிஸ்தான்காரங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் தொடர்ந்து பாகிஸ்தான் பொய்யான செய்திகளை பரப்புறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுல ஒரு சமநிலையற்ற தன்மையை கொண்டு வர்றது. அதாவது misinformation அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துல மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப்ல நிறைய பேரு ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரியான செய்திகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்திய ராணுவத்தை நாங்க அதை தாக்கிட்டோம், இதை தாக்கிட்டோம், அப்படி தாக்கிட்டோம், இப்படி தாக்கிட்டோம் அப்படின்னு பொய்யான செய்திகள் வந்தது அப்படின்னா நீங்க அதை வந்து நம்பவே கூடாது. அதுதான் நம்ம இந்தியர்களா நம்ம செய்ய வேண்டிய முதல் கடமை. இரண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இது போன்ற போஸ்ட்டுகளையோ இல்ல வீடியோக்களையோ உங்களுக்கு யாராவது ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்க அதை யாருக்குமே ஷேர் பண்ணாம இருங்க. அதுதான் நம்ம ஒரு இந்தியரா செய்யக்கூடிய ஒரு கடமையா இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகவும் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து காஷ்மீர்ல இருந்து வெகு தூரத்துல இருக்கோம். ஆனா காஷ்மீரை ஒட்டியுள்ள பகுதியை சேர்ந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் ஒரு நாடு நம்முடைய நாட்டின் எல்லைக்குள்ள புகுந்து அங்க வந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொல்றாங்க. அதுக்கு நம்ம இந்திய ராணுவம் என்ன பண்ணாங்க? அந்த மக்களையா போய் சுட்டாங்க? அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குனாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக ஒரு இராணுவமே வந்திருக்கு. ஒரு நாட்டினுடைய இராணுவமே உள்ள புகுந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுது. அப்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு இந்தியா தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால நிறைய அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருந்துகிட்டு பல உள்நாட்டு துரோகிகள் பாகிஸ்தான் சப்போர்ட்டர்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. போர்லாம் பண்ணக்கூடாதுங்க, நம்ம வந்து அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னு கருத்துலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இருபத்தாறு பேர் செத்தாங்களே, அப்போ உங்களுக்கு இதெல்லாம் பெருசா தெரியலையா? இரவு முழுக்க பாத்தீங்க அப்படின்னா அந்த அலார ஒளி வந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்ததுனால அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் விடுப்புல போயிருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் உடனே வந்து பணியில சேர அழைக்கப்பட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய திரு உமர் அப்துல்லாவும் சரி, ராஜஸ்தான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பஜன்லாலும் சரி, தொடர்ந்து எல்லையோர பகுதிகளில் போய் பார்வையிட்டு இருக்காங்க. நம்முடைய நாட்டினுடைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பதிலடிக்கு அவங்க ஆதரவு தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சசி தரூர் அவர்கள் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க இதை தொடங்கல, அவங்க தாக்க தாக்க நாங்க பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை செயலராக இருக்கக்கூடிய திரு விக்ரம் மிஸ்ரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் சார்பில் நிறைய பொய் தகவல்களை பரப்புகின்றனர் அப்படின்னு அவரே அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்பது லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகளின் ஒரு பினாமி அமைப்பு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கே தெரியும். ஒரு முறைக்கு இரண்டு முறை அந்த அமைப்பு பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு பொறுப்பேற்றது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பின்வாங்கினாங்க. சர்வதேச பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் புகலிடம் கொடுத்ததை உலகம் அறியும். அந்நாட்டு அமைச்சர்களே அதை ஒப்புக்கொண்டுள்ளனர். பயங்கரவாத தாக்குதல் குறித்த அனைத்து விவரங்களையும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் இந்தியா வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தாக்குதல் குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா, இந்தியா அத்துமீறி செயல்படுது அப்படின்னு நீங்க சந்தேகப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்களுடைய ஆதாரத்தை நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் என்ன கேட்கறாங்க, ஒரு விசாரணை நடத்தணும் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நாங்க விசாரணைக்கு வந்த போதெல்லாம் நீங்க எங்களுக்கு என்ன ஒத்துழைக்கவா செஞ்சீங்க?
அப்படின்னு கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம, மும்பையில் பயங்கரவாத தாக்குதல் நடந்த போது குற்றவாளிகள் அவர்களை பாகிஸ்தானில் இருந்து இயக்கியவர்கள் பற்றிய அனைத்து விதமான ஆதாரங்களையும் பாகிஸ்தானிடம் நாங்கள் ஒப்படைத்தோம். ஆனால் அந்த நாடு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை, இடையூறு தான் செய்தது. இனிமேல் பாகிஸ்தான் கூறுவதை எந்த விதத்திலும் நம்ப முடியாது. இந்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அரசு மரியாதை செலுத்துகிறது, இராணுவ அதிகாரிகள் இறுதி அஞ்சலி செலுத்துகின்றனர், தேசிய கொடியை பொருத்தியதை கூட நாம் பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாங்க எப்படி பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்த முடியும் அப்படின்ட்டு அதிரடியா பதில் கொடுத்திருக்காங்க. நீங்க பயங்கரவாதத்தை ஆதரிச்சீங்க அப்படின்னா பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு இந்தியா தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பயங்கரவாதத்துக்கு ஆதரவா உங்களுடைய ராணுவ வீரர்களை நீங்க அனுப்புனாலும் பயங்கரவாதிகளுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதுதான் உங்களுக்கும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இப்ப நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா பயங்கரமா தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. இதற்கு ஆப்போசிட்டா பலுசிஸ்தான் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பலுசிஸ்தான் அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மிக நீண்ட நிலப்பரப்பு. பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் பலுசிஸ்தான் தான் இருக்கு. அவ்வளவு பெரிய நிலப்பரப்புல குறைந்தபட்ச பலூச்சி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்டவங்க தான். ஏன் அப்படின்னா அந்த மக்களை இந்த பாகிஸ்தான் ராணுவம் சுரண்டி கொண்டிருக்கிறது பல ஆண்டு காலங்களாக. அது மட்டும் இல்லாம சீனாவினுடைய முதலீடை பலுசிஸ்தானுக்கு கொண்டு போய் பலுசிஸ்தான்ல இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளையடித்து சீனாவுக்கு தாரை வார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனால அந்த பலுசிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் கிளர்ந்து எழுந்து தொடர்ந்து ராணுவத்தை தாக்கிக்கிட்டே இருக்காங்க. நேத்து கூட பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிற அமைப்பு தாக்கி இருக்கிறதா கூறப்படுது. இருபதுக்கும் மேற்பட்டவங்களை கொன்றிருக்கிறதா கூறப்படுது. அவங்களுமே வீரியமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய இதயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இஸ்லாமாபாத்ல முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து ராணுவத்துக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே asimmunir கைது செய்யப்பட்டாருன்னு கூறப்படுது. அதே போல பாகிஸ்தானுடைய பிரதமராக இருக்கக்கூடிய Shehbaz Sharif உம் கைது செய்யப்பட்டாரு அப்படின்லாம் கூறப்படுது. போக போக பாகிஸ்தானுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய ராணுவ வீரர்களும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம தொடர்ந்து அவங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்தியா தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு இப்ப இந்திய ராணுவத்தினுடைய கையில இருக்கு. ராணுவம் அடுத்தடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போயிடும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.